இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் சிறந்தாழ்த்திய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, சிகரம் நிறுவனம் 2009ஆம் ஆண்டிலே எங்களுடைய மண்ணிலே ஒரு மிக நீண்ட குழப்பகரமான சூழ்நிலைகள் நீடித்து ஒரு அமைதியான சூழல், மொத்தமாக ஒரு ஆயுத முரண்பாடுகள் இல்லாத போன ஒரு சூழல் ஏற்பட்ட காலத்திலே கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேல் தொடர்ச்சியான அழிவுகளை சந்தித்து துவண்டு போயிருந்த தேசத்தை மீள கட்டி எழுப்புவது என்பதற்கான சாத்தியமான வழி என்ன என்ற சிந்தனையில் பொருளாதார மேம்பாடுதான் அதற்கு வழி சமைக்கக்கூடிய ஒரே முயற்சியாக இருக்க முடியும் என்ற எண்ணத்தோடு பொருளாதார முயற்சி என்று வரும்போது தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையிலே மிக அதிகளவு எண்ணிக்கையிலான ஆற்றல் மிக்க இளைஞர்கள் இந்த தேசத்தின் விடியலுக்காக என தங்களை அர்ப்பணித்து அதற்காக பாடுபட்டு இந்த எங்களை விட்டு பிரிந்து போயிருந்த சூழலிலே எங்களுக்காக இந்த மண்ணுக்காக இந்த மண்ணின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய புதிய இளைஞர்கள், இளைஞர் சந்ததி இந்த வளர்ச்சியை முன்னெடுத்துச் செல்வதற்கு தேவையான திறன்களை கொண்டிருக்க வேண்டியது அவசியம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய சமூகத்தினுடைய கடந்த கால வரலாற்றிலே எங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் அல்லது சந்தேகங்கள் அல்லது எதிர்ப்புணர்வுகளுக்கான காரணங்களில் ஒன்றாக கல்வித்துறையிலே தமிழ் சமூகம் ஒதுக்கப்பட்டது அல்லது அதாவது பழிவாங்கப்பட்டது என்கின்ற ஒரு உணர்வு இளைஞர்களுக்கு ஏற்பட்டதன் அடிப்படையிலே எழுந்த குழப்பங்களும் ஒரு காரணமாக இருந்த அடிப்படையிலே உண்மையிலே தமிழ் இளம் சமுதாயத்தை பொறுத்தவரையிலே கல்வித்துறையிலே அதிக ஈடுபாடு கொண்ட சமுதாயமாக, குறிப்பாக யாழ் மாவட்டம் அல்லது வடமாகாண அளவிலே கல்வித்துறையிலே அதிக ஈடுபாடு கொண்ட சமூகமாக இருந்தாலும் கல்வித்துறையிலே சரியான முறையிலே ஆற்றுப்படுத்தப்படாதவர்களாக இருக்கின்ற நிலைமை. பல்கலைக்கழக அனுமதி மறக்கப்படுகிறது என்றால் அதற்கு அப்பால் எங்களுக்கு எந்த திசையும் இல்லை, எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று சிந்திக்கின்ற ஒரு மனோபாவம் எமக்குள் வளர்ந்தது. ஆரம்பத்திலே ஏற்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு காரணம் என்பது என்னுடைய கணிப்பு.
வருடாந்தம் பல்கலைக்கழக அனுமதிக்காக தெரிவு செய்யப்படுகின்ற இளைஞர்கள் அந்தந்த ஆண்டுகளிலே உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவர்கள் 10% குறைவானவர்களாகவே இருக்கிறார். இது ஒவ்வொரு வருடமும் இதே வீதாசாரம் மெல்ல மெல்ல அந்த வீதாசாரம் சற்று அதிகரித்து செல்வதாக தெரிந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 10 அல்லது 11% உள்ளே தான் தொடர்ச்சியாக அந்த வீதாசாரம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கிட்டத்தட்ட 90% மேற்பட்ட இளைஞர்கள் பல்கலைக்கழக வாய்ப்புகள் இல்லாத ஒரு நிலைமைதான் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருந்தது, இனிமேலும் அந்த நிலைமைதான் தொடரக்கூடிய சாத்தியங்களே இங்கே இருக்கின்றது. இலங்கையிலே மொத்தமாக இருக்கக்கூடிய அரச பல்கலைக்கழகங்களுடைய எண்ணிக்கை 15 வரையிலே இருக்கின்ற சூழ்நிலை இந்த எண்ணிக்கை மாறுபடுவதற்கான வாய்ப்பு இல்லை, அல்லது வீதாசாரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. தனியார் பல்கலைக்கழகங்கள் உருவாவதற்கான சூழலும் இங்கே ஏற்படாத நிலையிலே அல்லது அதற்கான முயற்சிகளுக்கு ஏதோ காரணங்களுக்காக தொடர்ச்சியாக முற்றுக்கட்டைகள் போடப்பட்டு வருகின்ற சூழ்நிலையிலே பல்கலைக்கழக வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. சனத்தொகை அதிகரிப்போடு நினைத்து பார்க்கின்றோம். ஆக இந்த பல்கலைக்கழகம் தவிர்ந்த மாற்று வழிகள் குறித்து சிந்திக்கின்றன. தமிழ் சமூகத்தை பொறுத்தவரையிலே மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்கள் ஒரு கவிதையிலே கூறியது போல், சேர்த்தவற்றை முற்றும் சிதறடிக்கும் வானத்தை பார்த்தயர்ந்து நிற்கும் பழக்கமெற்றோன் என்று எங்களுடைய தமிழினத்தை அவர் புகழ்ந்து பாடினார். அதனால் அவன் எந்த தளர்ச்சியும் இல்லாமல், இல்லை எந்த சோர்வும் இல்லாமல் மீண்டும் மீண்டும் விளவிள எழுகின்ற ஒரு சமூகமாக இருப்பவர்கள்தான் தமிழர்கள் என்கின்ற ஒரு துணிப்பட அவருடைய கவி மீண்டும் தொடங்கும் மிடுக்கு என்கின்ற அவருடைய கவி சொல்கிறது. அத்தகைய உழைப்பு ஆற்றல் அல்லது ஆர்வம் கொண்ட சமூகம் தன்னுடைய முழு எதிர்காலத்தையும் கல்வி என்கின்ற ஒரு விடயத்திலேயே கூடுதலாக முதலீடு செய்கிறது. அந்த கல்வியினூடாக கிடைக்கின்ற வாய்ப்புகள் என்று வரும்போது பல்கலைக்கழகத்தை மட்டுமே ஒரே வழியாக நோக்கி, இந்த பல்கலைக்கழகம் என்று வரும்போதும் அதிலே குறிப்பிட்ட சில துறைகளை மட்டுமே முதன்மையான துறைகளாக கருதி கொண்டு அவை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது என்று எண்ணுகின்ற சூழலிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். பல்கலைக்கழக அனுமதிகள் தவிர அல்ல பல்கலைக்கழக வாய்ப்புகள் தவிர்ந்த ஏனைய வாய்ப்புகளை குறித்து இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளினுடைய நன்மைகள் அல்லது பலாபலன்கள் குறித்து அறிந்து அந்த வாய்ப்புகளை நோக்கி இளைஞர்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்த தொடங்க வேண்டும் என்ற நோக்கம்.
2009ஆம் ஆண்டு எங்களுடைய முயற்சிகள் இங்கே ஆரம்பித்தது. எங்களுடைய இந்த முயற்சிகள் கிட்டத்தட்ட 2009-10 நாங்கள் இங்கே சிகரம் ஊடக இல்லம் என்ற பெயரிலே எங்களுடைய நிறுவனத்தை ஆரம்பிக்க முன்னதாகவே ஊடகத்துறை சார்ந்த என்னுடைய நீண்டகால அனுபவத்தோடு கொழும்பிலே இங்கே நான் இந்த பிரசன்டேஷனிலே குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் 2005ஆம் ஆண்டு தொடக்கம் ஒரு சுயதொழில் முயற்சியாளராக ஈசி வேஸ் என்கின்ற நிறுவனத்தை நடாத்தி அது ஒரு ஊடக விளம்பர மற்றும் சந்தைப்படுத்தல் நிறுவனமாக நீண்டகாலம் ஒரு 5 வருடம் செயற்பட்டு வந்த அந்த அனுபவங்கள் 2009க்கு பின்னர் ஏற்பட்ட அந்த இடைவெளியை நாங்கள் நிரப்ப வேண்டும். அந்த யுத்த சூழலும் பலரை வெளிநாடு நோக்கி செல்ல தூண்டிக் கொண்டிருந்தது. என்னோடு இருந்த பலர் சுவிட்சர்லாந்து நோக்கி சென்று விட்டார்கள். புகலிட அந்தஸ்து கூறி எனக்கும் அந்த வாய்ப்புகள் இருந்த வேளையிலும் எங்கள் மண்ணுக்கு திரும்ப வேண்டும், இந்த மண்ணிலே நாங்கள் எங்களுடைய இந்த மண்ணை வாழ வைக்க வேண்டும் என்ற முயற்சியோடு தான் இங்கே 2010ஆம் ஆண்டு சிகரம் ஊடகம் இல்லத்தினுடைய செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டது. இதிலே எங்களுடைய இளைஞர்களுக்கான கல்வி தொழில் வழிகாட்டல், கரியர் கைடன்ஸ் வழங்க வேண்டும் என்ற நோக்கோடு நாங்கள் ஆரம்பித்த முதலாவது முயற்சி சிகரம் தொடு என்ற பெயரிலான ஒரு சஞ்சிகை. இந்த சஞ்சிகை 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவிலே யாழ்ப்பாணத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. இப்போது இதனை ஆரம்பித்த சந்தர்ப்பத்திலே எனக்கு தோள் கொடுத்து உதவியவர் ஸ்ரீகுமரன் இயல்பானன். அவருடைய உறவினர் இந்த கிரீன் கிராஸ் கோயிலுக்கு அருகிலே தான் வசிக்கிறார், கதிர்காமநாதன். தன்னுடைய வாகனத்தையே கொடுத்து அந்த எங்களுடைய வெளியீடுகளை நாங்கள் எல்லோருக்கும் சேர்ப்பிப்பதற்கான உதவியை வழங்கியிருந்தார். வாரம் இருமுறை பத்திரிகை, மாதம் இருமுறை பத்திரிகையாக அந்த சிகரம் தொடு சஞ்சிகை வெளியாகி அந்த சஞ்சிகை பாடசாலைகள் வரையிலே அல்லது இளம் சந்ததியை சென்றடையக்கூடிய வகையிலே எல்லா இடங்களுக்கும் பரவலாக்கப்பட்ட சூழலில் தொடர்ந்து அந்த சஞ்சிகையை முன்னெடுக்கின்ற நோக்கோடு அத்தகைய ஒரு ஊடக முயற்சியை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க இளைஞர் அணியை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கோடு சிகரம் ஊடக இல்லம் என்கின்ற எங்களுடைய முயற்சி ஊடகத்துறை பயிற்சிகளோடு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊடகத்துறை பயிற்சிகள் 2-3 அணிகளாக முன்னெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் உருவான மாணவர்கள் இன்றும் பல இடங்களிலே பல ஊடகங்களிலே உயர்நிலைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று கண்டபோது இம்முறை இந்த நிகழ்வுக்கான தயார்படுத்தல் நாங்கள் இதனுடைய அடுத்த கட்ட முயற்சிகளாக எங்களுடைய செயற்பாடுகள் எங்களுடைய ஊடக முயற்சிகளில் இருந்து இன்னும் சற்று விரிவாகி இந்த தொழிற்திறன்களை வளர்த்து தொழில் வாய்ப்புகளை கொடுப்பதற்காக விருந்தோம்பல் முகாமைத்துவ துறையிலே திறன் விருத்தி பயிற்சிகளை வழங்கி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற பயணத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையிலும் எங்களுடைய ஊடக இல்லத்திலே 2010-11ஆம் ஆண்டுகளிலே பயின்ற மாணவர்கள் இலங்கை முழுவதிலும் பல இடங்களிலே ஊடகத்துறையிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட போதுதான் இத்தகைய ஒரு ஒன்று கூடலை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றியது. இந்த நிகழ்வு உண்மையிலே இரண்டு பிரதானமான கற்க நெறிகளை ஆரம்பிக்கின்ற நிகழ்வாகத்தான் ஆரம்பத்திலே திட்டமிடப்பட்டிருந்தது. ஒன்று, எங்களுடைய விருந்தோம்பல் முகாமைத்துவத்துறை சார்ந்து ஒரு புதிய அணிக்கான பயிற்சிகளை ஆரம்பிப்பது. இரண்டாவது, கலைத்துறையிலே நாங்கள் அனைவருமே ஒதுக்கி வைக்கின்ற இந்த கலைத்துறை என்று சொல்லப்படுகின்ற துறையிலே மாணவர்களை திறன் விருத்தி கொண்டவர்களாக, அதாவது தொழில் மையமாக அவர்களை தயார்படுத்தக்கூடிய வகையிலான திட்டமிடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அந்த கற்க நெறியையும் ஆரம்பிப்பதற்காக நாங்கள் தயார்படுத்திய சூழலிலே இந்த எங்களுடைய பழைய மாணவர்களையும் கண்டுகொண்டதனால் அவர்களையும் இந்த பயணத்தோடு இணைந்து ஒரு ஒன்று கூடலாக ஒரு புதிய பயணத்தினுடைய ஆரம்பத்தின் முதற் புள்ளியாக இன்றைய ஒன்று கூடலை திட்டமிட்டிருந்தோம். அன்று அந்த 2010, 11, 12ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எங்களோடு இந்த ஊடக பயிற்சியை பெற்ற மாணவர்கள் சிகரம் தொடு என்கின்ற சஞ்சிகையையும் வெளியிட்டு அந்த சஞ்சிகையையும் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துச் செல்வதற்காக ஊடகத்துறையோடு இணைந்ததாக சந்தைப்படுத்தல் துறையிலும் ஈடுபட்டார்கள். அந்த ஊடகங்களுக்கான விளம்பரங்கள் சேகரிப்பிலும் பணியாற்றியிருந்தார்கள். அவர்களுடைய அந்த முயற்சிகளின் பயனாகத்தான் இந்த ஊடக முயற்சி பெருமளவுக்கு இளைஞர்கள் மத்தியிலே சென்றடைந்தது. பாடசாலைகள் வரையிலே அது பரவலாகியது. இந்த பரவலாக்கத்தை மேற்கொண்ட அந்த மாணவர்களையும் மீண்டும் ஒரு தடவை சந்திக்க வேண்டும், அவர்களுடனான ஒரு ஒன்று கூடலாகவும் இந்த நிகழ்வை மாற்றியமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்று இந்த நிகழ்வு இவ்வாறு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எங்களுடைய அந்த ஊடக முயற்சிகளோடு இணைந்ததாக பாடசாலை மட்டத்திலும் மற்றும் பிரதேச செயலகங்கள், சமூக மட்டத்திலும் இந்த கல்வி தொழில் வழிகாட்டல் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக எங்களாலே மேற்கொள்ளப்பட்டது. இந்த முயற்சிகளிலே எல்லாவற்றுக்கும் ஒரு முத்தாய்ப்பாக உங்களுடைய மேசைகளிலே அந்த இதழிலே ஒவ்வொன்று பார்வைக்காக வைத்திருக்கிறோம்.
இலங்கையிலே தமிழ் மொழியிலான முதலாவது கல்வி தொழில் வழிகாட்டி கையேடு ஒன்றை இந்த சிகரம் ஊடக இல்ல மாணவர்களே உருவாக்கி இருந்தார்கள். இந்த மாணவ முயற்சியாக இதனுடைய விவரங்களை திரட்டி எங்களுக்கான வழிகாட்டியாக அப்போது பேராசிரியர் சின்னத்தம்பி அவர்கள் செயற்பட்டிருந்தார். அவருடைய அந்த வழிகாட்டலோடு மாணவ முயற்சியாக இந்த ஏடு 2012ஆம் ஆண்டு வெளியிட்டு வைக்கப்பட்டது. இலங்கை வரலாற்றிலே தமிழ் மொழியிலே அத்தகைய ஒரு ஏடு வெளிவந்தது அதுவே முதல் தடவையாக இருக்கிறது. அதன் பின்னரும் அவ்வாறான முயற்சிகள் பெருமளவிலே நடந்ததாக இல்லை. இத்தகைய ஒரு முயற்சிக்கான தேவை இப்போதும் இருக்கிறது என்று என்னை சந்திக்கின்ற பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய செயற்பாடுகள் இளைஞர்களுடைய திறன் விருத்தி பயிற்சிகளோடு இணைந்ததாக வளர்ந்து சென்ற காரணத்தினாலே அந்த அவ்வாறான வெளியீடுகளை தொடர்ந்து எங்களால் மேற்கொண்டிருக்க முடியவில்லை. இனிவரும் காலங்களிலே அதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டி ஏற்படலாம். உங்களுடைய பார்வைக்காக ஒவ்வொருதல் உங்கள் மேசைகளிலே வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நிறுவனத்தினுடைய வரலாறு, சுருக்க வரலாறும் ஏடுகளாக உங்கள் மேசைகளிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் எதிர்காலத்திலே ஆரம்பிக்க திட்டமிட்டிருக்கின்ற இந்த கலைத்துறை கல்வி தொடர்பான எங்களுடைய சிந்தனை என்ன என்பதை விளக்குகின்ற கையேடுகளும் உங்களுடைய மேசைகளிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வெளியீடுகளோடு ஆரம்பித்த இந்த பயணம் அடுத்த கட்டமாக மிக அதிக அளவிலே இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு உத்தரவாதமான துறையாக சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ துறை இனங்காணப்பட்ட சூழ்நிலையிலே அந்த துறையிலே மாணவர்களுக்கு பயிற்சிகளை வழங்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்து, அதிலே குறிப்பாக இந்த கிரீன் கிளாஸ் வலம்புரி நிறுவனம் இந்த மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு, பணியிட பயிற்சியோடு இன்டர்ன்ஷிப்போடு இணைந்ததாக தொடர்ந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு எங்களுக்கு முக்கியமாக கை கொடுத்தது. நிறுவனத்தினுடைய உரிமையாளர் திரு ஜெகசீலன் அவர்கள், அவரும் ஒரு சுயதொழில் முயற்சியாண்மைக்கான வடக்கு மாகாணத்தின் முக்கியமான ஒரு புள்ளியாக திகழ்வர். தன்னை பெரிதாக வெளிக்காட்டிக் கொள்ளாதவர். அதன் காரணமாக என்னமோ எங்களுடைய சமூகமும் அவரை எவ்வளவு தூரம் இனங்கண்டு வைத்திருக்கிறதோ தெரியவில்லை. குறைந்தது 500 பேருக்கு குறையாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற ஒருவராக திகழ்கின்ற ஜெகசீலன் அவர்கள் எந்த பல்கலைக்கழகமும் செல்லவில்லை, எந்த பல்கலைக்கழக பட்டத்துக்காக வளையவில்லை, அல்லது பல்கலைக்கழக அனுமதி கிடைக்கவில்லையே என்று விரக்தி அடைந்து போராட்ட களத்திலே குதிக்கவும் இல்லை. அவர் மேற்கொண்ட போராட்டம் பொருளாதார போராட்டம் அல்லது சுயதொழில் முயற்சி ஆண்மை என்று சொல்லப்படுகின்ற ஒரு முயற்சி, முன்முயற்சி.
அந்த முயற்சியூடாக 500 பேருக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு இன்று வேலை வாய்ப்புகளை வழங்கி இந்த பகுதியையே கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலாத்துறை பிராந்தியமாக, சுற்றுலா விருந்தோம்பல் துறை பிராந்தியமாக மாற்றியமைத்த பெருமை அவருக்குரியது. இன்று அவருடைய நண்பரும் அவரோடு கைகோர்த்து அருகிலே நோர்த்கேட் என்கின்ற ஹோட்டலை உருவாக்கி இருக்கிறார். கிரீன் கிராஸ் என்ற ஒரு சிறிய முயற்சியாக ஆரம்பித்த இந்த விடுதி பின்னர் வலம்பிரியாக விரிவடைந்து இப்போது சங்கிலியனாக விஸ்வரூபம் எடுக்க தயாராக காத்திருக்கிறார். அவர் இன்னும் சளைத்தவராக இல்லை, தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார். என்றும் கேட்டு நீங்க வர வேண்டும், இதுக்குள்ளதான் நிற்பேன் அண்ணன், தேவையென்னா கூப்பிடுங்க, அவ்வளவுதான். அவர் ஓடிக்கொண்டே இருப்பார். பார்ப்பவர்களுக்கு இவர் என்ன இப்படி செய்கிறார், இவருக்கு சரியா செய்ய தெரியலையோ என்ற எண்ணம் வரலாம். யாழ்ப்பாணத்துக்கு இந்த பாணிதான் சரிபெறுகிறது என்பது என்னுடைய எண்ணம். ஏனெனில் அவருடைய வெற்றி, அதாவது அவர் வேலைவாய்ப்பு வழங்கி இருக்கின்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை யாழ்ப்பாணத்தின் வேறு எந்த சுயதொழில் முயற்சியாளரும் செய்யாத முயற்சி என்பது என்னுடைய கணிப்பு. நாங்கள் இந்த நிகழ்வின் அடுத்தடுத்த கட்டங்களிலே ஒரு ஒரு குறுகிய மட்ட கலந்துரையாடலாக இதனை எங்களுடைய நண்பனும் இந்த எங்களுடைய முயற்சிகளுக்கான ஒரு தொடர்ச்சியான ஊக்குவிப்பாளராகவும் இருக்கின்ற டாக்டர் ஜீவசுதன் அவர்களுடைய தலைமையிலே முன்னெடுக்க இருக்கும். அதன் போது நாங்கள் இந்த கருத்தாடல்களை மேலும் விரிவாக்கிக் கொள்ளலாம். எவ்வாறு இந்த முயற்சிகளை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுக்கலாம். 15 வருடங்களுக்கு முதல் ஒரு சிறு முயற்சியாக ஆரம்பித்த இந்த பயணம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எவ்வாறு முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும், என்ன விதமாக எங்களுடைய இளைஞர்களை திறன் மிக்கவர்களாக உருவாக்குதல், அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தல், அதற்கும் அப்பால் அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தல் என்பதற்கு அப்பால் எங்களுடைய சமூகத்துக்கு இன்று ஒரு உத்தரவாதமான ஒரு பொருளாதார மேம்பாட்டுக்கான வழியாக இருக்கக்கூடிய இந்த சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ துறையை மேலும் எவ்வாறு நாங்கள் இந்த இளைஞர்களுடைய இணைவோடும் அதை கடந்த அளவிலும் நாங்கள் விரிவாக்கிக் கொள்ளலாம் என்பது பற்றியும் சிந்திப்பதற்கும் அல்லது உங்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்வதற்குமான ஒரு களமாகத்தான் நான் இதனை திட்டமிட்டிருக்கிறேன். ஆக இந்த முயற்சிகளினுடைய அடுத்தடுத்த கட்டமாக நாங்கள் இந்த சுற்றுலா விருந்தோம்பல் துறையிலே எங்களுடைய மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்த அந்த முயற்சியினுடைய அடுத்தடுத்த கட்டங்களிலே இந்த முயற்சிகள் இந்த சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையிலே நேரடியாக ஈடுபடுகின்ற ஒரு முயற்சியாக எங்களிடம் தாராளமாக விருந்தகங்கள் உருவாகிவிட்டன. ஆனால் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கான ஆக்டிவிட்டீஸ், அதாவது சுற்றுலா பயணிகள் இந்த விடயங்களிலே ஆர்வம் கொண்டு, அதாவது இந்த பகுதிக்கு தேடி வருவதற்கும் வந்தவர்கள் இந்த பகுதியிலே சில நாட்கள் அவர் தங்கி நிற்பதற்குமான ஒரு ஈர்ப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு படலை என்கின்ற ஒரு வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கான ஒரு பிரிவு ஒன்றையும் நாங்கள் இந்த சிகரம் நிறுவனத்தினுடைய மற்றும் ஒரு முயற்சியாக முன்னெடுத்திருந்தோம். அதனூடாக இங்கே எங்களோடு இப்போது கலந்திருக்கிறார் ஜெரூபா அவர்கள். அவருடைய ஒரு அமைப்பினூடாக எங்களுக்கு வழங்கப்பட்ட நிதி உதவியோ நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு ஈர்ப்பு மையமாக இருக்கக்கூடிய பண்ணை கோட்டை பகுதி, நாங்கள் அப்படி சொன்னாலும் அது அப்படி இல்லை. கிட்டத்தட்ட நாங்கள் ஒதுக்கி வச்சிருக்கிற பகுதியாக தான் இருக்கு. பண்ணை பகுதிக்கு போறோம்னா எங்களுடைய ஆட்கள் விரும்புகிறேன் அல்லது பயப்படணும். கோட்டை இன்னமும் ஒல்லாந்தர் விட்டுட்டு போன கட்டத்திலே அல்லது அதுக்கு பிறகு கொஞ்சம் இடிக்கப்பட்டு திருப்பி டச் கவர்மெண்ட் அதை ஓரளவு கண்டாலும் எங்களுக்கு கட்டுத்தந்த கட்டத்தில் அப்படியே இருக்கிறது. இந்த இடத்தை நாங்கள் ஆக்டிவேட் பண்ண வேண்டும் என்ற நோக்கோடு அந்த களத்திலே நாங்கள் இந்த முயற்சிகளை, அதாவது அந்த ஒரு நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி மக்களை அந்த இடத்திலே கூடி உள்ளூர் மக்களுக்கான மகிழ்வூட்டலோடு இணைந்ததாக சுற்றுலா பயணிகளையும் இருக்கின்ற ஒரு முயற்சியாக அதை முன்னெடுத்திருந்தோம். இந்த முயற்சிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதற்கு இந்த சிந்தனையை இங்கே கூடியிருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தினுடைய சுற்றுலாத்துறை சார்ந்தவர்களிடம் நான் கையளிக்கலாம் என்று நம்புகிறேன். எவ்வாறு நாங்கள் இதனை மேற்கொண்டு முன்னெடுத்து செல்லலாம்? வடமாகாணத்தை நோக்கி கிட்டத்தட்ட இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளுடைய வருகை இப்போது மிக வேகமாக அதிகரித்திருக்கிறது. ஆனால் அனுராதபுரத்துக்கு இங்கால எத்தனை பேர் வருகினம் என்றது கேள்விக்குறி. வேணவ வரை இல்லை, அரசாங்கம் ஒன்றும் செய்ய இல்லை என்று இலகுவாக நாங்கள் சொல்லிவிட்டு ஒதுங்கிவிட முடியாது. அந்த மக்கள் இங்கே இந்த வடக்கை நோக்கி வருவதற்கான தேவையை நாங்கள் உருவாக்க வேண்டும். வடக்கின் ஈர்ப்பு மையங்களை உருவாக்க வேண்டும். ஈர்ப்பு மையங்களை நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், கட்டுமான வளர்ச்சி செய்து அதனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்கு அரசாங்கத்தினுடைய தலையீடு தேவைப்படும் என்றார். இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதற்கு அரசாங்கம் பெற தேவை. நாங்கள் எல்லாம் கூடினாலே செய்ய முடியும். வடமாகாணத்திலே சுற்றுலாத்துறை ஒன்றியம் இருக்கிறது, சுற்றுலாத்துறை பணியகம் இருக்கிறது. இந்த இரண்டையும் விட நான் கூறுவேன், இந்த சுற்றுலாத்துறையிலே மிக நெருக்கடியான யுத்த சூழலிலே துணிந்து இந்த சுற்றுலாத்துறை முன்னேற்றத்தை ஆரம்பித்த இந்த கிரீன் கிராஸ் விளம்பரினுடைய உரிமையாளர் ஜெகன், அல்லது சில்கோ ஹோட்டலினுடைய உரிமையாளர் திலகராஜ், அல்லது கொசி உரிமையாளர் சுதர்ஷன், இப்போது ஜெகனோட கை கொடுத்திருக்கக்கூடிய யசோவண்ண என்று இது விரிந்து கொண்டு செல்கிறது. புதிதாக இப்போது ஜே ஹோட்டல், யூஎஸ் ஹோட்டல் என்று நிறைய விடுதிகள் பெருகி வருகின்றன. ஆனால் இங்கே வருபவர்கள் விடுதிக்கு தங்குவதற்காக வரவில்லை. இங்கே தங்கி 2 நேரம் 3 நேரமும் சாப்பிட்டுட்டு போறதுக்காக வரவில்லை. இவர்கள் இங்கே ஒரு மகிழ்வுகளுக்காக, ஒரு லெஷர், தங்களுடைய பொழுதுபோக்காக இங்கே வருபவர்களுக்கு நாங்கள் என்ன பொழுது